வணக்கம் நேயர்களே, பாலிமர் தொலைக்காட்சி வழியாக இன்றைய ராசிபலன் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. நான் உங்கள் ஜோதிடர் ஜெயக்குமார். இன்றைய ராசிபலன் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் 4ஆம் தேதி 2024ஆம் வருடம், குரோதி தமிழ் வருடம் ஆடி மாதம் 19ஆம் தேதி, அமாவாசை இன்னைக்கு சாயந்தரம் ஈவினிங் 5:32 மணி வரைக்கும் இருக்குது. அதற்கு பிறகு பிரதமை திதி வந்துடுதுங்க. நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூச நட்சத்திரம் மதியம் 2:55 வரைக்கும் இருக்குது. அதற்கு பிறகு ஆயில்ய நட்சத்திரம் வந்துடுதுங்க. Nalla Neram காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 3:15 முதல் 4:15 வரை. கௌரி Nalla Neram காலை 10:45 முதல் 11:45 வரை, மாலை 1:30 மணி முதல் 2:30 மணி வரை. ராகு காலம் 4:30 மணி முதல் 6 மணி வரை. குளிகை 3 மணி முதல் 4:30 மணி வரை. யமகண்டம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. சூலம் மேற்கு திசை குறிக்கிறது. அதற்குண்டான பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளம். இன்றைக்கி சந்திராஷ்டமம் அடையும் நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு, கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கி சந்திராஷ்டமம். கிரகங்களின் நிலைகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது ரிஷபம் ராசியில் செவ்வாய் குரு, கடகம் ராசியில் புதன் சூரியன் மற்றும் புதன், சுக்கிரன் பார்த்தீங்கன்னா சிம்ம ராசியில், கன்னியில் கேது பகவான், கும்பம் ராசியில் சனி, மீனம் ராசியை பொறுத்த வரைக்கும் ராகு பகவான் அதில் இருக்காருங்க. இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் நல்ல நாள், மேல்நோக்கு நாள் அப்படின்னு சொல்லப்படுவது. இப்பொழுது மேஷம் முதல் மீனம் வரை இருக்கிற ராசிகளுக்கு இன்றைக்கி எப்படிப்பட்ட பலன்கள் அப்படிங்கிறத பற்றி ஒரு பொதுவான ஒரு ஜென்ரல் பிடிஷன் இப்பொழுது பார்ப்போம். இன்றைக்கி நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா 2:55 வரைக்கும் பூச நட்சத்திரம், சனியோட நட்சத்திரம், அதற்கு பிறகு புதனோட நட்சத்திரம் வருது. மேஷ ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தனவரவு, பொருள் வரவு, லாபங்கள், நன்மைகள், அதுக்குண்டான செலவுகள் அப்படிங்கிறது ஆரம்பத்தில் இருக்குங்க. ஏன்னா மனதுக்கு பிடித்தமான ஒரு செலவு, பிடித்தமான ஒரு இடத்துக்கு போகிறது வர்றது, நண்பர்களோட கலந்து பேசுகிறது, ஹாப்பினஸ்ஸாக பொழுது போகிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்புகள் இருந்தாலும் மதிய நேரத்துக்கு பிறகு உங்களுடைய கிரியேட்டிவ் படைப்பாற்றல் அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் பெருகும். வார்த்தைகளில் கொஞ்சம் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் காணப்படும். வார்த்தைனா பேசி காரியத்தை சாதிக்கிறது, சவால் போட்டிகளை கடந்து முறியடித்து நல்ல வெற்றி வாகை சூடுகின்ற ஒரு அமைப்பு இன்றைக்கி இருக்குது. கணவன் மனைவிடையே அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நல்லாவே இருக்கும், சந்தோஷம், ஹாப்பினஸ் தான். கொஞ்சம் ட்ராவல் இருக்குது, பயணங்கள் இருந்தாலும் அந்த பயணங்களினால் நல்ல நன்மைகள் காணப்படுகிறது. செலவுகள் கொஞ்சம் அதிகரிக்குங்க.
ரிஷபம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எண்ணிய எண்ணங்கள் நிறைவேறுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொழில் ரீதியாக கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னாலும் ஒரு சில பேர் பார்த்திங்கன்னா அந்த வேலைகளை செய்கிற மாதிரி ஒரு அமைப்புகள் அப்படிங்கிறது கொஞ்சம் இருக்குது. 11 12 11 10 சரிங்களா. அந்த ரிஷபம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தொழில் ரீதியாக அலைச்சல் திருச்சல் இருந்தாலும் அந்த வேலைகளை மதியத்துக்கு பிறகு நல்ல வருமானங்கள், நல்ல வரவு, நல்ல ஒரு பேச்சுவார்த்தையில் நல்ல ஒரு முன்னேற்றம், கணவன் மனைவியுடைய நல்ல ஒரு புரிந்துணர்வு, உற்றார் உறவினர்கள் வருகை, அதற்காக ஒரு செலவுகள் பண்ணுறது. ஸோ எதையும் பார்த்தீங்கன்னா ஒரு சீர்தூக்கி இந்த செலவுகள் பண்ணலாமா அப்படிங்கிற யோசித்து பண்ணக்கூடிய ஒரு அமைப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இது வந்து ஒரு நல்ல நன்மையான ஒரு நாளாகவே மாறுது. மிதுனம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசியில் உங்கள் ஆயுள் நட்சத்திரத்திலே மதியத்துக்கு பிறகு சந்திரன் பயணிக்கிறாரு. ஸோ உங்களுடைய நிர்வாக ஆற்றல், தனித்திறமைகள், பேச்சுவார்த்தை நடத்தினாலும் ஒரு விஷயத்துக்காக காரியங்களில் பேச்சுவார்த்தை நடத்தினாலும் உங்களுடைய பேச்சு அதில் முதன்மைத்தனமாக இருக்கிற மாதிரி ஒரு அமைப்புகள் சிறப்பாக இருக்குது. வரவுகள் என்பது இருந்தாலும் செலவுகள் என்பது அதை சமன்படுத்தும். கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு, சந்தோஷம், ஹாப்பினஸ் இதெல்லாம் நல்லாவே இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. கடகம் ராசியிலே பார்த்தீங்கன்னா உங்களுடைய சந்திரன் உங்களுக்கு தான் பூச நட்சத்திரத்தெல்லாம் பயணிக்கிறாரு. ஸோ சந்திரன் பூசம் நட்சத்திரத்தில் இருக்கும்போது தூரத்திலிருந்து வரும் தகவல்களால் மன மகிழ்ச்சி, ஒரு இடம் விட்டு இடம் மாறுது, இடம் அதுக்கு ஒரு சேஞ்சஸ் ஒரு அமைப்பு, வெளியூருக்கு போகிறது அல்லது சொந்த பந்தங்க வீட்டுக்கு போகிறது, அந்த மாதிரி ஒரு அமைப்பு. உடலில் பார்த்திங்கன்னா மதிய நேரத்துக்கு பிறகு உடலில் தேவையில்லாத ஒரு அலைச்சல் திருச்சல் அதிகமாக, ஸ்ட்ரெஸ் அதிகம். இதனால் கூட பார்த்திங்கன்னா உடலுக்கு வந்து சோர்வு, மனச்சோர்வு அப்படிங்கிறது, இந்த காரியம் நடக்குமா நடக்குமா ஒரு மாறுபட்ட ஒரு அமைப்பு. இளைய சகோதர சகோதரி மூலம் நல்ல ஒரு நன்மைகள் இருந்தாலும் அதனால் கொஞ்சம் செலவுகளும் காணப்படுகின்ற ஒரு அமைப்பு. உங்களுடைய குலதெய்வ பிரார்த்தனை அப்படிங்கிறது பண்ணிட்டு நீங்கள் வரும் பொழுது, ஏன்னா இந்த நாளில் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா கோயில் குளங்கள் போகணும் சரிங்களா. ஜென்மத்திலேயே சந்திரன் பயணிக்கிறதுனால பூச நட்சத்திரக்கார ஆயில நட்சத்திரக்காரர்கள்லாம் பார்த்திங்கன்னா கோயிலுக்கு போயிட்டு ஒரு பிரீத்தி பண்ணி ஒரு ப்ரேயர் பண்ணிக்கிறது, உங்கள் பேரில் ஒரு அர்ச்சனை பண்ணிக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் இன்றைக்கி சிறப்பு. சிம்மம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா பயணங்கள் இருக்குங்க. பயணங்களின் மூலமாக கூடுதல் அலைச்சல் திருச்சல் இருந்தாலும் அது சந்தோஷமாக தான் இருக்கும் சரிங்களா. குடும்பத்தோடு வெளியில் போகிறது வர்றது அந்த மாதிரி அமைப்பு, பிடிச்ச பொருளை வாங்குறது, இதனால் கொஞ்சம் செலவுகள் கொஞ்சம் அதிகரிக்கிறது. கணவன் மனைவியிடையே பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஆர்கியூமெண்ட் இருக்குது. ஆர்கியூமெண்ட் இருந்தாலும் அது நல்ல விதமாகத்தான் இருக்கும். மாலை நேரத்தில் நல்ல ஒரு வரவுக்குரிய வரவு கொடுக்கல் வாங்கல நல்ல ஒரு முன்னேற்றமான சூழ்நிலை. செலவு பண்ணாலும் அந்த செலவுகள் திருப்பி வர மாதிரி ஒரு அமைப்புகள் சிம்மம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சிறப்பாக இருக்குது.
கன்னி ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதுக்கு தான் இந்த ஆசைப்பட்டேன் அப்படிங்கிற மாதிரி இந்த ஆசை அபிலாஷைகள் எல்லாம் உங்களுக்கு நிறைவேறக்கூடிய ஒரு அமைப்புகள் சிறப்பாக இருக்குது. மனசில் நினச்சம்பா நீ வருவேன்னு நினச்சேன் அதே மாதிரி வந்துட்டு அப்படிங்கிற உறவினர்களை பார்த்து சொல்கிற மாதிரி ஒரு அமைப்பெல்லாம் இந்த டைம் உங்களுக்கு வரும். அப்படின்னா மகன் மகள்களால் கொஞ்சம் ஒரு மனசில் வந்து ஒரு தேவையில்லாத ஒரு ஸ்ட்ரெஸ் இருந்தாலும் அவர்களை பார்த்து அவர்களோட உரையாடும் போது உங்களுக்கு அந்த ஸ்ட்ரெஸ் எல்லாம் மறைந்து நல்ல ஒரு சந்தோஷ அலைகள் அப்படிங்கிறது சிறப்பாக இருக்குது. கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு மிகையாகவே காணப்படுகிறது. துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 7, 8, 9, 10 தொழில் ரீதியாக கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் இருக்கும். ஏன்னா பிஸ்னஸ் பண்ணுறவங்க, வியாபாரத்தில் பண்ணுறவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா புதிய வியாபாரிகள் பண்ணுறவங்க, அதாவது வாடிக்கையாளர்களை கவருவதற்கு புதிய உத்திகளை பயன்படுத்தி அதை எப்படி பண்ணணும் ஏது பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பு நோக்கி உங்களுடைய செயல்பாடுகள் அமைந்திருக்கும் அப்படிங்கிறது தான். அதே சமயம் பார்த்தீங்கன்னா எதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு சிறந்த ஒரு ஆர்வத்தை, ஒரு ஏதோ ஒரு லெசன், ஒரு லேர்னிங் அப்படிங்கிற கற்றுக்கிறது, அந்த மாதிரி விஷயங்கள் ஒரு தெரியலையா அதனுடைய வல்லுநர்களை கலந்து ஆலோசிச்சுட்டு அதை முடிவு எடுக்கிறது அல்லது அதை என்ன ஏதுன்னு கற்றுக்கிறது, அந்த மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிற சிறப்பாகவே காணப்படுகிறது. கொஞ்சம் செலவுகளும் இருக்குங்க. செலவுக்கு உண்டான வரவுகள் அப்படிங்கிறது சமன்படுத்தும். கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு காணப்படுகிறது. விருச்சிகம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பாக்கியங்கள் இன்றைக்கி வந்து 2 நாட்களாக உடல்நிலை கோளாறு அது இதுன்னு போட்டு ரொம்ப பாடுபடுத்துச்சு. ஆனாலும் இன்றைக்கி அனுஷ நட்சத்திரம் தான். அனுஷ நட்சத்திரம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அமைதியாக யார்ட்டையும் இன்ட்ராக்ட் பண்ணாமல் நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு அப்படின்னு மட்டும் பார்த்துட்டு அமைதியாக போகிறது, அல்லது கோயில் பக்கத்து அருகில் இருக்கிற உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை கோயிலுக்கு போகிறது அப்படிங்கிற வச்சுக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் நல்லாவே இருக்கும். புதிய முடிவுகளை அப்படி தள்ளி போகிறது, புதிய காரியங்களை தள்ளி போடுறது மாலை நேரத்துக்கு பிறகு நீங்கள் பண்ணலாம். ஆனால் இப்போ காலையில் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் கொஞ்சம் தடையாக தான் காணப்படுகிறது. ஸோ வர வேண்டிய தனவரவு, பொருள் வரவு இதெல்லாம் கூட தடை ஏற்பட்டு அப்படி வர மாதிரி இருக்குது. உங்களுடைய ஆசைகள் நிறைவேறுவதற்கு கொஞ்சம் தாமதம் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. ஸோ எதுலேயும் கொஞ்சம் யோசித்து பண்ணுறது அப்படிங்கிற விஷயத்தை விருச்சிகம் ராசிக்காரர்கள் வச்சுக்கலாம். தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தனவரவு பொருள் வரவு சிறப்பாக இருந்தாலும் இருக்கிற இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு போய் நான் கஷ்டப்பட்டு ஒரு பொருள் சம்பாதிக்கிற அமைப்புள்ள அவர்களுக்கெல்லாம் நல்லா இருக்குது, சரிங்களா? ஸோ அதே சமயம் உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள், உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் வருது. அதை நீங்கள் சிறிதாக இருந்தாலும் உடல்நிலை கோளாறு ஏற்பட்டால் உடனே மருத்துவ ப்ரிகாஷன் எடுத்துக்கொள்வது நன்மை தரும். திடீர் அதிர்ஷ்டம், இது நடக்கவே இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் அந்த காரியம் நடந்து மனதில் மகிழ்ச்சியை விளைவிக்கின்ற ஒரு நல்ல நாளாகவும் இருக்குது.
மகரம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உற்றார் உறவினர்கள் மூலமாகவும் உங்களுடைய வாழ்க்கை துணை மூலமாகவும் நல்ல நன்மைகள், வெகுமதிகள், பாராட்டு பரிசுகள் அப்படிங்கிறத இருக்குது. கொடுக்கல் வாங்கல்லாம் நல்லா சிறப்பாக தாங்க இருக்குது. ஆனால் செலவுகள் மட்டும் கொஞ்சம் அதிகரிக்குது. ஸோ அதிகமாக உறக்கம் இல்லை, நைட்டில் லேட் நைட் தூங்குறது, இதெல்லாம் கண் சம்மந்தமான சில பாதிப்புகள் அப்படிங்க மகர ராசிகள் ஒரு சிலருக்கு வருகின்ற அமைப்பு காணப்படுவதனால கொஞ்சம் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. கும்பம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல ஒரு பெரிய மனிதர்களின் சப்போர்ட்டுனால ஒரு வேலை கிடைக்கின்ற அமைப்பு அப்படிங்கிறதெல்லாம் சிறப்பாகவே இருக்குது. இருந்தாலும் இடம் விட்டு இடம் மாறுது, ஒரு சின்ன ஒரு ட்ராவல் அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் காணப்படுகிறது. அன்புக்குரியவர்களுக்காக கொஞ்சம் செலவு பண்ணுறது அப்படிங்கிற அமைப்பு உங்களுக்கு இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் காணப்படுகிறது. இருந்தாலும் பேசுகின்ற வார்த்தைகளில் கவனமாக இருக்கணும். உடல்நிலையில் அச்சுறுத்தி வந்தால் வயிற்று சம்பந்தமான சில பிரச்சனைகள் மாறப்போகுது. உற்றார் உறவினர்களை பேசும்போது வார்த்தைகளில் சற்று கவனமாக இருப்பது நல்லது. மீனம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாமே இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தாய் வழி உறவினர்களெல்லாம் நல்ல ஒரு நன்மைகள் அப்படிங்கிறது சிறப்பாக இருக்குது. வண்டி வாகனங்கள் வாங்கணும் அல்லது பழைய வண்டி வாகனம் மாற்றிட்டு புதுசாக வண்டி வாகனம் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி எண்ணங்களும் ஒரு சிலருக்கு இருக்குது. அன்புக்குரியவரோட நல்லா அழகாக உட்காந்து பேசி அவர்களுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது அப்படிங்கிறது கொஞ்சம் இருக்குது. குழந்தைகளுக்காக அவங்களுடைய மன மகிழ்ச்சிக்காக செலவுகளும் காத்திருக்கு. கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு காணப்படுகிறதுங்க இன்னைக்கு பொறுத்த வரைக்கும். இது பார்த்தீங்கன்னா ஒரு பொதுவான பலன்களை தான் நம்ம சொல்லியிருக்கோம். உங்களுடைய சுய ஜாதகத்தில் இருக்கிற கோள்களின் நிலைகள், தசாபுத்திகள் இதெல்லாம் வச்சு 100% ப்ரிடிக்ஷன் சொல்லலாங்க. நன்றி.